ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதியில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். அது டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, கவனமாக போங்க அப்படின்னு சொன்னால் கேட்குறதே இல்லை. செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இறங்கி நிற்கிறது, அங்கே ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இறங்கி நிற்கிறது. அப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க எந்த நேரமும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க சிறுத்தையோ புலியோ யானையோ வந்து ஓடி வரும். உடனே பயந்து போய் வந்து வண்டியில் இது வந்து ஒரு தொடர்கதையாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் ஃபோட்டோ வந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் யாரும் வந்து அதை ஆபத்தை உணரவே இல்லை. நிறைய தடவை ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா காரை வந்து நிறுத்தினாங்க, பின்னாலே துரத்தி வந்துச்சு. 2 யானை துரத்தி அப்படியே ஒருத்தர் கீழே வந்து விழுந்துட்டார். நல்ல வேளை யானை வந்து லேசாக வந்து அவரை லேசாக வந்து காலை வச்சு பண்ணிட்டு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு இப்படி நிறைய தடவை வந்து நடந்திருக்கு. அப்புறம் போன மாதம் கூட ஃபோட்டோ எடுக்கலன்னு சொல்லி இறங்கியிருக்காரு. மான் தானே அப்படி சொல்லி மான்கிட்ட இறங்கியிருக்காரு. அப்போ திடீர்னு பாஞ்சு புலி வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து பாஞ்சிருச்சு. இதை எதிர்பார்க்கவே இல்லை அவர். காரை உள்ளவங்க பயந்து போய் காரை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்படி வந்து தொடர்ந்து வந்து சம்பவங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து நேற்று கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து போகிறவங்க திடீர்னு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி பக்கத்தில் போகும்போது பஸ் வந்து நின்று போச்சு. அவங்களுக்கு என்ன செய்யனே தெரியல. பஸ் ரிப்பேர் ஆனோடனே கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 2 காட்டு யானைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருந்திருக்கு. ஆனால் அந்த காட்டு யானைகள் வந்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டு தான் வந்து இருந்திருக்கு. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து திக்கு திக்குன்னு இருக்கு. ஏன்னா எந்த நேரமும் பஸ் பக்கம் வந்துருச்சு அப்படின்னா 2 யானை வந்துருச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா நிறைய யானை வந்துடும். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி வர்றவங்க எல்லோரும் யாராவது வந்தால் அவங்க உறவுக்காக யாராவது வந்தால் கூட கால் பண்ணி பண்ணாங்கன்னா அவங்க வந்து டூ வீலரில் வந்து இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு போகலாம். இல்லை யாராவது காரில் வந்து ஃபோன் பண்ணினா கூட அவங்க உறவுக்காரங்க பக்கத்தில் இருந்தால் கூட அவங்க கூட ஏறி போகலாம் இப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி இப்படி இருக்காங்க. இப்போ இதே மாதிரி தான் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து காரும் வந்து திடீர்னு ரிப்பேர் ஆகலாம், பைக் வந்து ரிப்பேர் ஆகலாம், பஸ்ஸு மட்டும் இல்லை எது வேணால் காட்டுப்பகுதியில் வந்து ரிப்பேர் ஆகலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து காட்டுப்பகுதியோட உண்மையான நல்லா தெரியும். விளையாட்டுத்தனமாகவே வந்து சிலர் வந்து இருக்கிறனால தான் உயிரே வந்து இழக்கிறாங்க. காட்டுப்பகுதிக்கு போகிறவங்க கவனமாக இருங்கன்னு எத்தனை சொன்னாலும் கேட்குறதில்ல. ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், லைக் வரணும், கமெண்ட் வரணும், ரீல்ஸ் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசையாக வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருங்க, சொல்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாம்புகள்லாம் வந்து அங்கே இருக்கும். எந்த நேரத்துலையும் வந்து பாம்புகள் வந்து கடிக்கலாம். அதெல்லாம் வந்து அவங்க அதை பற்றி நினைக்கிறதே வந்து கிடையாது. நிறைய இடத்துல மலைப்பாம்பு கூட திடீர்னு வந்து வருது, அதை வந்து நினைக்கிறதுக்கு இல்லை. இப்படி வந்து பார்த்திங்கன்னா இதையும் பற்றியுமே கவனிக்காமல் ரீல்ஸை மட்டுமே வந்து பார்த்து உங்கள் வாழ்க்கையை வந்து இழந்துக்காதீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் உயிரோட மதிப்பு தெரியல அப்படின்னா உங்களுக்காக வந்து மனைவி, குழந்தைகள் இப்படி வந்து அம்மா அப்பா இப்படி நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அவங்களுக்காவது உங்கள் உயிரை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மதிக்கணும். கண்ட இடத்துல வந்து காட்டுப்பகுதியில் போகிறதுனா நேராக போகணும், வந்தமாக இருக்கணும். இப்போ 2 நாள் முன்னால் என்னாச்சுன்னா காரில் வந்து கார் போயிருக்காங்க. அப்போ 2 யானை வந்திருக்கு. ரோட்டில் 2 யானை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காட்டுப்பகுதியில் போகிற எல்லாருக்குமே வந்து இப்படி தான் இருக்கும். யானையை பார்த்தோன்னே அவங்க வந்து சரி நம்ம காரை நிறுத்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா யானை பக்கத்துலேயே வந்து நிறுத்தியிருக்காங்க. இவ்வளோ பெரிய யானை வந்து கார், அது யானை நினச்சா ஒரு நிமிஷம் அந்த காரை வந்து எத்தி கீழே தள்ளிடலாம். அவங்க உயிரை பற்றி எதுவுமே வந்து நினைக்கல. உடனே வந்து பார்த்திங்கன்னா இதனால் யானை வந்து உடனே தன் காலை தூக்கி அப்படியே வந்து ஒரு உட்காந்து மிதிக்க வந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யானை பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் இல்லை. யானை மிச்சம் அவங்களால வந்து சமாளிக்க முடியுமா? காரை வந்து எத்தனையோ இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். கேரளாவில் வந்து நிறைய இடத்துல வந்து காரை அப்படியே வந்து சுற்றி சுற்றி வந்து பந்தாடுறதை பார்த்துருக்கோம். அதுவும் ரெண்டு அப்போ அந்த யானை பக்கத்தில் போய் வந்து நின்ன உடனே அது வந்து உடனே காலை தூக்கி வந்து காரை வந்து சுத்த உடனே பயந்து போன எல்லோரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரம் காரை எடுங்கன்னு சொல்லிட்டு உடனே அப்படியே வந்து யானை விடாமல் வந்து துரத்திருக்கு. சும்மா இருக்க யானையை வந்து அவங்க சீண்டியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லலாம். யானை இருந்துச்சு அப்படின்னா அவங்க மாட்டு போக வேண்டியதானே, பக்கத்தில் வந்து எதுக்காக வந்து அவங்க நிற்கணும்? நிற்கிறனால தான் அது வந்து பின்னாலே ஓடி வந்திருக்கு, போயிட்டாங்க. போங்க போங்கன்னு எல்லாரும் சொன்னோடனே ஓடிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஆபத்தான ஒரு விளையாட்டுலாம் விளையாண்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உயிர் வந்து உங்களுக்கு வந்து கிடையாது. ஏன்னா எந்த உயிர்கிட்டேருந்து உங்களால் வந்து தப்பிக்க முடியும், ஆனால் அந்த யானைக்கிட்டேருந்து உங்களால் தப்பிக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதனுடைய வெயிட்டு வந்து நம்ம நினச்சானா அது நினச்சானா என்ன வேணால் வந்து பண்ணலாம். அதனால் யானைக்கிட்டேருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் யானைக்கிட்ட வந்து விளையாடவே யானைகள் இருக்க பக்கத்தில் நீங்கள் மட்டும் போனீங்களா வந்தீங்களா அப்படிங்கிற இருக்கிறது தான் வந்து இருக்கும். சில பேர் யானையை பார்த்தா கூட தள்ளி வந்து நிற்பாங்க. அது யானை போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போய்ப்பாங்க. அதுதான் வந்து என்றைக்குமே நல்லது. அதே மாதிரி புலி சிங்கம் இப்போ பார்த்தா குஜராத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா புலி சிங்கங்கள்லாம் வந்து இருக்குது. அவங்களும் போகிற வரவங்கெல்லாம் வந்து அவங்க மாட்டு பைக்கில் போய்கிட்டே இருக்காங்க. அது வந்து சாதாரணமாக வந்து கடந்து போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். புலி சிங்கம்லாம் சிங்கம் தான் அப்படி வந்து சாதாரணமாக கடந்து போகுது, எப்படி தான் அப்படி போகிறாங்களோ இருக்கும். அதுமாதிரி புலி சிறுத்தைலாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக கிடையாது. நிறைய பேர் வந்து யூடியூப் வீடியோவில் போடுறது வந்து நமக்கே அந்த ஆச்சரியமாக இருக்கும். எந்த நேரத்தில் தாக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நீண்ட பக்கத்தில் ராம்நகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து எத்தனை பேரை தாக்கியிருக்கு. அவங்க வீடியோ போடுறது நமக்கே அப்படியே ஒரு பையன் வந்து ஸ்கூலுக்கு போகணும்னு போய்கிட்டு இருக்கான். 4-5 பேர் இருக்கும்போது அப்படியே புலி பின்னாலேருந்து ஒரு பையனை வந்து தாக்கியிருக்கு. அப்படி மண்டை முதுகு அப்புறம் கூட இருக்க பையங்கள்லாம் அதை விரட்டி விட்ருக்காங்க. இருந்தாலும் அவனுடைய தலை பின்பகுதி எல்லாமே அந்த அளவு வந்து தாக்கியிருக்கு. இப்படி வந்து பார்த்திங்கன்னா அவங்க போயிட்டு வர இடங்கள்லேயே வந்து புலிகள் வந்து இருக்குது, சிறுத்தைகள் இருக்குது, இப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எப்போவுமே ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க. அனாவசியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வனவிலங்கு கூட வந்து என்றைக்குமே விளையாடாதீங்க. எந்த ஒரு உலகாக இருந்தாலும் விளையாடாமல் விலகி போகிறது தான் உங்கள் உயிருக்கு வந்து நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
பொதுவாக பார்க்கு எல்லா இடமும் காடுகள் நிறைய இருக்கிற இடத்துல வந்து நிறைய பாம்புகள் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாம்பு வந்ததுனால இவரை கூட்டு வந்து பிடிக்க சொல்லியிருக்கோம். அந்த பிடிச்ச போது எடுத்த அந்த வீடியோ தான் இது பாருங்கள். அவர் வந்து எவ்வளோ பாம்பு வச்சுருக்காங்க, அந்த பேக்குக்குள்ளே பாட்டிலில் டப்பாலலாம் எவ்வளோ பாம்பு பிடிச்சி வச்சுருக்காரு வந்து பாருங்கள். பொதுவாக நிறைய மரங்கள் செடிகள் இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து பாம்புகள் வந்து நிறைய இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. அதனால் இதில் வந்து சாதாரண பாம்புகள்னால் வந்து பரவாயில்லை, மற்றபடி அது வந்து படம் எடுத்ததுனால தான் வந்து கூட்டு பிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து எடுத்த வீடியோ தான் வந்து இது பாருங்கள். எவ்வளோ வந்து பாம்புகள் வந்து வச்சுருக்காரு. எப்போதுமே வந்து கவனமாக வந்து இருங்க. மழை காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அதிகமாக வரும். நிறைய மரம் செடி கொடிகள் இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி வராங்க தான். அதுக்காக பயந்துவே வந்து நிறைய பேர் வந்து மரம் செடியே வந்து வளர்க்குறது கிடையாது. எல்லாமே க்ளீனாக வச்சுக்கிறாங்க. ஏன்னா பயந்து போய் தான் அது அப்படியே வந்து மரம் செடி இருக்குது. வீடுகள் பக்கத்தில் இருந்தால் வீட்டுக்குள்ளேயே வந்து வந்துடும். இப்போ வீடுகள் இருக்கிறதுனால அந்த பக்கத்தில் இருக்கிறனால எல்லாருமே வந்து பயப்பட வேண்டியிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.